முக்கியமாக பார்த்தோம்னா கொத்தமல்லி இலைகள். ஸோ இந்த கொத்தமல்லி இலைகளை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு கொத்தமல்லி இலைகளை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்கிறேன். தினமும் இதை குடிக்கும்பொழுது நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். ஸோ பிளட்டில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகிறது, ஹேர் ஃபால் வந்து அது கண்ட்ரோல் ஆகிறதுக்கு நமக்கு பயன்படுது. கல்லீரலை சுத்தம் செய்யவும், குடல் பகுதியை சுத்தம் செய்யவும், முக்கியமாக கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் தொந்தரவை சரி செய்கிறதுக்கும் இந்த கொத்தமல்லி த இலைகள் நமக்கு பயன்படுது. ஸோ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகள் எடுத்துக்கணும். சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி இதில் சேர்த்துக்கலாம். இதனோடய நம்ம என்னென்னா நெல்லிக்காய், ஒரு முழு நெல்லிக்காயோ இல்லை பாதி அளவு முழு நெல்லிக்காய் எடுத்தால் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். இதை சேர்த்துக்கணும். ஸோ இதை மூன்றையும் நல்லா அரைச்சி வடிகட்டி எடுத்துடணும். இதில் இரண்டு மூன்று துளிகள், நிறைய வேண்டாம், டூ ஆர் த்ரீ ட்ராப்ஸ் வந்து லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கணும். ஸோ லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணி காலையில் ஒரு நூறு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு தினமும் நம்ம குடிக்கும்பொழுது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற ஆரம்பிக்கும். முக்கியமாக கல்லீரல்